வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம sani peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானின் பெயர்ச்சி அஷ்டம சனியிலிருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இரண்டரை வருடங்கள் கழித்து இந்த கடக ராசி அன்பர்களுக்கு பாக்கிய சனியாக பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான் மார்ச் மாதத்துல இருந்து. இந்த பாக்கிய சனி இந்த கடக ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து, அதாவது பாக்கிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய லாபஸ்தானமாகிய அந்த பதினோராம் இடத்தை பார்வையிடுகிறார். அடுத்து உங்களுடைய உபஜயஸ்தானமாகப்பட்ட அந்த மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானமாகப்பட்ட அந்த ஆறாம் இடத்தை அந்த சனி பகவான் பாக்கிய ஸ்தானத்துல இருந்து பார்வையிடுகிறார். அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல இடத்துல இருந்து ஒரு பாவ கிரகம் பார்க்கிறார். இதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். கடகராசி அன்பர்கள் எப்போதுமே உங்களுடைய லைஃப்ல ஒரு விஷயத்தை நல்லதை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி நீங்க பத்து கெட்ட விஷயங்களை அனுபவிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. இதை நீங்க நல்லா உணர்ந்து பார்த்தா தெரியும். கடகராசி அன்பர்கள் அவ்வளவு சர்வ சாதாரணமாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஈஸியாக நீங்க பெற முடியவே முடியாது. ஏன்னா சந்திரனின் நட்சத்திரம் ராசியாகப்பட்ட அந்த கடக ராசி பாத்தீங்கன்னா உங்களுடைய மைண்ட், உங்களுடைய மனநிலை எப்போதுமே ஒன்னு முன்னுக்கு பின்னு முரண்பாடாதான் இருக்கும். ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அதுல பத்து கெட்ட விஷயங்களை பத்தி யோசிப்பீங்க, ஒரு ஒரே ஒரு நல்ல விஷயம்தான் அங்க யோசிப்பீங்க. அந்த மாதிரியாக உங்களுடைய மனநிலை எப்போதுமே ஒரு நெகட்டிவ்ல இருந்து தான் பாசிட்டிவ் வரும். இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இதனால நாங்க நிறைய விஷயங்களை நாங்க கேதர் பண்ணிருக்கிறோம், நிறைய ஒரு நெகட்டிவான ஒரு இடத்துல இருந்து நாங்க தப்பிச்சிருக்கிறோம் மேடம் அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது நல்ல விஷயம்தான். ஆனா சில இடத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு பிரச்சனைகள்லாம் அதிகமாக அவர்களினுடைய மனநிலையை பக்குவப்படுத்தாமல் அந்த வழியிலேயே ரொம்ப நாட்களாக இருப்பாங்க. இப்போ ஒரு பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய வீட்டுல இவர்களை எப்படி வச்சிருக்கிறாங்களோ, ஏது வச்சிருக்கிறாங்களோ, தான் பொண்ணு எப்படி இருக்கிறாளோ அப்படின்ற ஒரு அந்த மனநிலை பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போதுமே அந்த குழந்தைய பத்தி நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். நம்மளுடைய குழந்தை நல்லா பண்ணுவா, நல்லா எல்லாமே செய்வா அப்படின்ற ஒரு பாசிட்டிவான திங்கிங் உங்களுக்கு இருக்காது. அதுதான் சொல்ல வரேன். எதுவுமே இல்லாத சில விஷயங்களுக்கு கூட அதிகப்படியாக மன உளைச்சலை தனக்குத்தானே ஏற்படுத்தி கொள்பவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இந்த பாக்கிய ஸ்தானமும் அப்படிதான். ஒரு நல்ல இடத்துல அந்த பா பாவ கிரகம் இருந்தா கூட சில விஷயங்களை அதிகப்படியான ஒரு நன்மைகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்னாலே அங்க ஒரு அதிகப்படியான பிரச்சனைகளும் உங்களுக்கு பின்னாடியே காத்துட்டு இருக்கு. சனின்றது நீதிகாரகன்க, கர்மகாரகன். எப்போதுமே உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தார் போலதான் உங்களுடைய அந்த சனி பெயர்ச்சியுமே வேலை செய்யும். இந்த கடகராசி அன்பர்கள் கடந்த காலத்துல சில விஷயங்கள்ல தேவையில்லாம மாட்டிருப்பீங்க. உங்களுக்கும் அந்த விஷயத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா அதுல தேவையில்லாம போய் மாட்டிருப்பீங்க. அந்த அஷ்டம சனி இந்த மாதிரியாலாம் மாட்ட வைக்கும் உங்களை. ஏன்னா நம்மளுக்கு டெஸ்டிங் அத்தாரிட்டி தான் இருக்கே ஒழிய சனி பகவானுக்கு, அதாவது அந்த தீர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அத்தா பவர் அந்த சனி பகவானுக்கு கிடையவே கிடையாது. தீர்ப்பை யார் கொடுக்குறாரு? இந்த ஒன்பது கிரகங்கள்லயே எந்த கிரகம் தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னாலே கேதுன்ற கிரகம் தான் நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கு. அதனால அந்த அஷ்டம சனியில இருக்கும் போது இந்த கடகராசி என்பர்கள் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத சில வேலைகள்ல பிரச்சனைகள்ல மாட்டிருப்பீங்க. அதுல இருந்து நீங்க வெளி வருவதற்குள்ள உங்களுக்கு போதும் போதும் ஆயிடும். அதனால இந்த பாக்கிய சனி வந்தோடனே அந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துருவீங்க. ஆனா அதற்காக கொடுக்கப்பட்ட இழப்புகள் வந்து உங்களுக்கு அதிக அளவுல இருக்கும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்ற பாத்தீங்கன்னா அதற்காக நீங்க கொடுக்கக்கூடிய விலை அதிகமானது, விலை மதிப்பில்லாதது. அடுத்து உங்களுடைய தன்மானத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் நீங்க இருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த பாக்கிய சனின்ற இடத்துல பாக்கிய இட பாக்கியஸ்தானத்துல அந்த கெட்ட கிரகம் இருக்கும்போது, அந்த பாவ கிரகம் நீதிமான் இருக்கும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வை கொடுத்தாலும் அதற்கு கொடுக்கக்கூடிய வலியும் வேதனையும் மிக பெரிய அளவுல இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அடுத்து இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வேலை வாய்ப்புலாம் நல்லா இருக்குங்க. நீங்க முயற்சி செய்யக்கூடிய அந்த வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நிறைய வருமானம், அதே சமயம் பிழிஞ்சு எடுத்துருவாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை பிழிஞ்சு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்க உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்க ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு உங்களை வேலையை வாங்காம விடவே மாட்டாங்க. அந்த அளவு இருக்கு அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு வேலையில ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தாலும் அங்க சிரமங்கள் அதிகமாக கொடுக்க போறார். அதுதான் இந்த பாக்கிய சனி இந்த கடகராசி என்பவர்களுக்கு செய்ய போறார். மேடம் ரொம்ப பயமுறுத்துறீங்களே, எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க மட்டும் ஒரு மாதிரியாக பயமுறுத்துறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாருமே நினைக்கலாம். இந்த சனின்றது நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கர்மகாரகன், நீதிகாரகன். அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வலியும் வேதனையும் மிக பெரிய அளவுல இருக்கும். ஆனால் தீர்ப்பை கொடுக்கவே மாட்டார். தீர்ப்பை இந்த சனி பகவான் கொடுக்கவே மாட்டார். அவர் உங்களுக்கு வலியும் வேதனையும் தான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரே ஒழிய தீர்ப்பை என்னைக்குமே கொடுக்க மாட்டார். அந்த இருக்கக்கூடிய பாவகத்துக்கு தகுந்தாற் போல அவருடைய நிலைமையை மாற்றிக் கொள்வாரே தவிர மிக பெரிய அளவுல உங்களுக்கு அந்த நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்துல அதிகப்படியான ஒரு வலியும் வேதனையும் இருக்கும். அதுதான் அந்த சனி கூடிய கொடுக்கக்கூடிய அந்த பாக்கிய சனி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல தொழில் செஞ்சிட்டு இருக்கிறேன் மேடம், நானு ஏற்கனவே அஷ்டம சனியில நிறைய இழப்புகள், பொருள் இழப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழிலுக்காக நிறைய கடன்கள் வாங்கி வச்சிருக்கிறேன். எப்படியாவது எங்களுக்கு பாக்கிய சனியில நல்லது நடந்துரும் அப்படின்னு நினைச்சு நானு எல்லாரையும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நல்ல வருமானம் வந்துரும், உங்களுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்ற எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறேன் மேடம். ஆனா அந்த தொழில்ல எனக்கு எந்த விதமான ஏற்றமும் இருக்கிற மாதிரி தெரியல. உள்ளு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த தொழில் நமக்கு கை கொடுக்குமா இல்ல தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடகராசி என்பர்களுக்கு உங்களுக்கு தொழில்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் கொடுக்கும். ஆனால் எந்த இடத்துல கொடுக்கும் அப்படின்னா ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கிட்டாதான் கண்டிப்பா அந்த தொழில் உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கும். இல்ல நாங்க பெரிய பெரிய மிஷினரி வச்சு ஃபேக்டரி மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல உங்களுடைய குலதெய்வ படத்தை வைங்க. வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாக்கிய சனியாகப்பட்டது உங்களுக்கு அந்த தொழில் முறை ரீதியாக இடமாற்றம் செய்ய முடியாதவர்களுக்கு தான் இந்த குலதெய்வ படம் சொல்லியிருக்கிறேன். உங்களால இடமாற்றம் செய்ய முடியும், இல்ல நான் ஆன்லைன்லயே தான் தொழில் செய்யறேன், ஒரு கன்சல்டன்சி பிசினஸ் பண்றேன், என்னுடைய கிளையன்ட்ஸ் வேர்ல்ட் லெவல்ல இருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஒரு டிராவல் வச்சுக்கணும். டிராவல் பண்ணி நீங்க உங்களுடைய பிசினஸ டெவலப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த உடல் உழைப்புன்றது இந்த இடத்துல மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு இந்த தொழில் செய்யறவங்களுக்கு. அதனால இந்த தொழில் செய்யறவங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இடமாற்றம்ன்றது ஒரு ஆப்ஷன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா டிராவல் அதிகமான உடல் ஆஹ் அலைச்சல்களை வச்சுக்கிறது ஒரு ஒரு ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் தான் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றவங்களுக்கு குலதெய்வ படத்தை மாத்திரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல அந்த தொழில்ல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டத்துல தொழில் செய்யறவங்க உங்களுடைய உம் அதாவது விற்பனை விலையை பாத்தீங்கன்னா கரெக்டா வைங்க. அளவுக்கு அதிகமாவும் இல்லாம அளவுக்கு குறைவாகவும் இல்லாம ரொம்ப கஸ்டமர்ஸ ரீச் ஆகக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஒரு கரெக்டான ஒரு பிரைஸ் வச்சீங்கன்னா இந்த பாக்கிய சனி உங்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில இந்த லாப சனி, அதாவது பாக்கிய சனி எந்த மாதிரி கொடுக்க போகுது? ஏன்னா அஷ்டம சனியின் பொழுது இந்த கடகராசி என்பர்கள் திருமணமாகி ஆறு மாசம், ஒரு வருஷம், இரண்டு வருடத்துல பிரிந்த தம்பதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்து திருமணமாகி குழந்தை இல்லாத பிரச்சனையினால நிறைய பேர் பிரிந்த தம்பதிகள் இருக்கிறாங்க. இப்படி அந்த குடும்ப வாழ்க்கையில அதிகப்படியாக பிரச்சனைகளை அனுபவித்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தா அந்த குழந்தை பாக்கியத்தின் மூலமாக உங்களுடைய ஃபேமிலியில இருந்து கொஞ்சம் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதாவது குழந்தை பிறந்த உடனே உங்க வீட்டுல இருக்கிறவங்க வெளியூர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு அந்த வேலை சம்பந்தமாக டெவலப்மெண்ட் இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பட் ஃபேமிலி சம்பந்தமாக பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இரண்டரை வருஷம் அந்த அஷ்டம சனியில பிரிந்த தம்பதிகள் கண்டிப்பாக ஒன்று சேரவே மாட்டாங்க. யாராவது சொன்னாங்க எங்களுக்கு சேர்ந்துருவாங்க, இல்ல எங்களுக்கு இந்தந்த பரிகாரம்லாம் சொன்னாங்க நாங்க சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு பிரச்சனைகளோட சேரக்கூடிய சில வாய்ப்புகள் தான் வரும். ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கும், நாங்க இங்க போறோம் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் பேசிஸ்ல திரும்ப சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். செவன்டி பர்சன்டேஜ் பிரிந்த தம்பதிகள் சேர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. குழந்தை சம்பந்தமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு. கடக ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள், அதாவது முதல்ல புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான தகுதிக்கும் திறமைக்கும் உண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த தகுதி திறமையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அதாவது வெளி நபர் மூலமாக, மூன்றாவது நபர் மூலமாக உங்களுக்கு சிறிய அந்த வாய்ப்புகள் வரும். அந்த இடத்துல உங்களுடைய ஆஹ் ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ, அதாவது உங்களுக்குன்னு ஒரு சில தன்மானம் இருக்கும், அதையெல்லாம் இழந்துதான் போய் நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒரு ரெண்டு வருஷம் அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமாக தான் இருக்கும் புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு. பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க நினைச்சது எல்லாமே சூப்பரா வரக்கூடிய ஒரு நேரம் தான். ஏன்னா சனியோடைய நட்சத்திரம் தான், அவர் பாக்கியத்திலேயே இருக்கிறாரு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் அந்த சனி பகவான் கொடுத்திருக்கிறாரு லைஃப்ல, வேற எந்த விதமான ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கல. அதனால இப்போ உங்களுக்கு எல்லா இடத்துலயும் டிக் மார்க் போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில்ல, வேலையில, திருமணத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதுல, இந்த மாதிரியான எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரம், ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். இந்த இடத்துல சனி பகவான் பாக்கிய சனி ஆகப்பட்டவர் உங்களுக்கு உண்டான சில வாய்ப்புகளை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாகவும் உங்களுக்கு உண்டான நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ இதுல உங்களுக்கு தசாபுத்தி எல்லாம் இருக்கும்போது சில மாற்றங்கள் அப்பப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இந்த ரெண்டரை வருஷத்துல இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல நீங்க சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நேரம், புதிதாக உங்க சொந்த இடத்துல ரெனோவேஷன் ஒர்க் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். ஏன்னா பூர்வ புண்ணிய வீ அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ண போறீங்க. நம்மளுக்குன்னு இருக்கக்கூடிய அம்மா அப்பா வாழ்ந்த வீடை நம்ம சரி பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள், அவர்களுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த டைம் ஒர்க் ஆக போகுது. இந்த பாக்கிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கடகராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.